அனைத்து சொந்தங்களுக்கும் உங்கள் அன்பு தோழி கள்ளக்குறிச்சி சீமாவின் அன்பான பணிவான வணக்கங்கள். பொதுவாகவே நம் பகுதி மக்களிடையே நிலவக்கூடிய ஒரு பொதுவான கருத்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த காலத்துல என்னப்பா படம் எடுக்கிறாங்க, அந்த காலத்துல நாங்க பார்க்காத படமா, எம்ஜிஆர் அவர்கள் நடித்திருந்தாலும் சரி அல்லது சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்திருந்தாலும் சரி அதுதான்ப்பா படம், இந்த காலத்துல எங்கேயாவது உருப்படியான ஒரு படம் எடுக்கிறாங்களான்னு சொல்லிட்டு டைரக்டர்ஸ் கஷ்டப்பட்டு வருஷ கணக்குல எல்லாருக்கும் அமௌண்ட் செலவு பண்ணி எடுத்தாலும் ஒரே செகண்ட்ல ஒரே வார்த்தையில க்ளோஸ் பண்ணிடும். ஆனா அதுக்கு மாற்று கருத்தாக தற்போது தமிழ் சினிமாவில் ஒரு பிளாக் பஸ்டர் மூவி ஒன்னு ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னு தாங்க நான் சொல்லுவேன். சோ இந்த படம் ரிலீஸ் ஆகி கொஞ்சம் வாரங்கள் ஆனாலும் இப்ப ஏன் அந்த மூவியை பத்தி நான் பேசுறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்பொழுதுமே என்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பழக்கம், என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நானே தான் ஒரு எக்ஸ்பெரிமெண்டலா இருப்பேன். மீன்ஸ் நான் ஒரு விஷயத்தை ரிசர்ச் பண்ணி நான் ஒரு விஷயத்தை நல்லா படிச்சு பார்த்துட்டு நான் ஒரு விஷயம் கரெக்டுன்னு என் மைண்டுக்கு தோணுனா மட்டும்தான் அது என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகிய உங்க எல்லார் கூடயும் நான் ஷேர் பண்ணிப்பேன். அந்த வகையில இன்னைக்கு ஒரு தரமான சிறப்பான ஒரு சூப்பரான ஒரு பிளாக் பஸ்டர் மூவியோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். துரை செல்வராஜ் அவர்களுடைய இயக்கத்துல நடிகர் சூரி அவர்கள் சொக்கனாகவே நடித்து வாழ்ந்திருக்கிறார். அந்த ஒரு திரைப்படம் தான் தற்போது திரையரங்குகளில் வெற்றிகரமாக மக்களினுடைய மனசை கவர்ந்து பிளாக் பஸ்டர் மூவியாக திரையில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய திரைப்படம் தான் கருடன் திரைப்படம். அந்த திரைப்படத்தை பத்தின ஒரு ட்ரூ ரிவ்யூ தான் இன்னைக்கு என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகிய உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போறேன். சரி வாங்க நேயர்களே, நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
ஆதி கர்ணா ரெண்டு பேருமே சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்ட்ஸ் சார்.
யார் சொல்லி இதை பண்ண?
நீ எதுவும் பண்ணல. ஏய்.
நடிகர் சூரி அவர்களை பத்தி இன்னொரு விஷயம் நான் சொல்லி ஆகணும். அதாவது கிட்டத்தட்ட 17 வருடங்களுக்கு முன்பு யுவன் சங்கர் ராஜா அவர்கள் இசையமைத்த தீபாவளி அப்படின்ற ஒரு திரைப்படத்துல அங்கங்க வந்து போகிற ஒரு மிகச்சிறிய ஒரு கதாபாத்திரத்தில் நடித்த ஒரு நடிகர் தற்போது அசுர வளர்ச்சி அடைந்து அவருடைய படத்துக்கே வந்து மெயின் இசையமைப்பாளராக யுவன் சங்கர் ராஜா அவர்கள் இசையமைத்து கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா it's not a easiest thing. இதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல முயற்சி செஞ்சு மிகப்பெரிய போராட்டங்களை எல்லாம் சந்தித்தால் மட்டுமே இப்படியான அபாரமான ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்றது வந்து நிதர்சனமான ஒரு உண்மையும் கூட. இந்த படத்தை பத்தி ஒரே லைன்ல சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, விசுவாசத்திற்கும் உண்மைக்கும் இடையே சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு யதார்த்தம் மிக்க ஒரு வெகுளியான ஒரு மனிதன் தான் நடிகர் சூரி. படம் முழுக்க இப்படியேதான் அவர் வளமும் வருகிறார். சரி, ஓகே, ரைட். இப்ப நம்ம வந்து நடிகர் சூரி அவர்களை பத்தி பார்த்தாச்சு. இந்த கதை என்ன சொல்லுது அப்படின்னா, நடிகர் சூரி அவர்கள் கர்ணன் அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தின் பெயர் கொண்ட உன்னி முகுந்தன் அப்படின்ற ஒரு நடிகர் கிட்ட வந்து மிக மிக சிறந்த ஒரு விசுவாசியாக இருக்கிறார்.
அந்த முதலாளி வந்து என்ன சொன்னாலும் அதுக்கு எதிர்த்து பேசாம அண்ணன் சொல்றது கரெக்டா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் அண்ணனை ப்ரொடெக்ட் பண்றதுல, அதாவது அண்ணனுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா முந்திக்கிட்டு போய் நிக்கிறதுல நம்பர் 1 ஆளாவும் இருக்கிறார் நடிகர் சூரி. இல்ல இல்ல சொக்கன். சோ சொக்கன் அப்படின்னு நம்ம இனிமே வந்து தொடரலாம். ஏன்னா அந்த கதாபாத்திரத்தோட ஒன்றி வாழ்ந்திருக்கிறார் நடிகர் எஸ்.ஜே. சூர்யா அவர்களை நடிப்பு அரக்கன் அப்படின்னு வந்து சினிமா துறையில எல்லாரும் சொல்லுவாங்க. அதற்கு அடுத்தபடியாக அந்த பெயர் யாருக்கு கரெக்டா பொருந்தும் அப்படின்னு கேட்டா டெஃபினெட்லி 100% ஷியோரா சொல்லலாம், நடிகர் சூரி அவர்களுக்கு தான் நடிப்பு அரக்கன் அப்படின்ற ஒரு பெயர் கட்டாயமாக பொருந்தும். இது திரைப்படம் பார்த்தவங்களுக்கு புரியும், பார்க்காதவங்க கண்டிப்பா போய் பாருங்க. இந்த திரைப்படம் குடும்பத்தோட பார்க்கக்கூடிய ஒரு திரைப்படம். அப்பதான் இந்த திரைப்படத்தை பத்தி நான் இந்த அளவுக்கு சொல்றேன். இந்த பொண்ணு நீங்க அந்த திரைப்படத்தை பாத்தீங்கன்னா மட்டும்தான் நான் சொல்றது எந்த அளவுக்கு அதோட பொருந்தி போகுது அப்படின்றத நீங்க கண்டுபிடிக்கலாம். ரைட், இப்போ இந்த திரைப்படம் எதை நோக்கி நகருது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் விசுவாசம், இன்னொரு பக்கம் அவர் தவறுகள் நிறைய பண்றாரு. அந்த தவறுகளுக்கு உடந்தையாக இல்லாவிட்டாலும் அதை எதிர்க்கக்கூடிய சக்தி இல்லாமலேயே வாழ்கிறார் நடிகர் சூரி, நடிகர் சொக்கன் அவர்கள். சோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா இப்படியே தான் போய்கிட்டு இருக்கு. இதுல அவங்க சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நிறைய மெசேஜ் இந்த படத்தின் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்பர் 1 என்ன அப்படின்னா, என்னதான் நம்ம விசுவாசியாக நம் இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு மாடு மாதிரி உழைச்சாலும் கடைசி வரைக்கும் வேலையால் வேலையால் தான். அவங்கள அந்த நிர்வாகம் வந்து மிகப்பெரிய ஒரு உயரத்திலேயோ இல்ல அவனை நம்ம குடும்பத்துல ஒருத்தனா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு நிர்வாகமோ முதலாளியோ நினைக்கவே மாட்டார். ஒரு பர்சன்டேஜ் கூட நினைக்கவே மாட்டாங்க அப்படின்றத மிக மிக தெள்ள தெளிவாக எடுத்துரைக்கிறது கருடன். எஸ், இன்னொரு விஷயம் இந்த படம் உணர்த்தக்கூடிய உண்மை என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மனைவி என்பவள் தன்னுடைய கணவனுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டா இருக்கிறாங்க, அதாவது பாசிட்டிவான விஷயங்களை கணவனை செய்ய சொல்லி எந்த அளவுக்கு சப்போர்ட்டா இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த கதையில வரக்கூடிய கர்ணன் அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தினுடைய மனைவி அங்கையர்கண்ணி, அதாவது நடிகை ரோஷினி. இன்னும் நல்லா ஓப்பனா அவங்க யாருன்னு சொல்லணும் அப்படின்னா பாரதி கண்ணம்மாவுடைய பழைய ஹீரோயின். சோ அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இதுல மெயினான ஒரு லீடிங் ஆக்டர் ரோல் பண்ணியிருக்கிறாங்க. சோ அங்கையர்கண்ணி அப்படின்ற ஒரு கேரக்டர் ஆசையே துன்பங்களுக்கு காரணம் அப்படின்னு புத்தர் கூறியது போல மண் பொன் மீது மிகப்பெரிய ஆசை கொண்டு தன்னுடைய கணவனையும் ஒரு தவறான வழியில தூண்டி விடுறாங்க. அதாவது கர்ணன் அங்கையர்கண்ணி அப்படின்ற இந்த பேருக்கு 8 வருஷமா குழந்தை இருக்காதுங்க. கடைசி காலகட்டத்துல அவங்க கருத்தரிக்கும் பொழுது அந்த ஒரு சந்தோஷத்தை கூட பகிர்ந்து கொள்ள முடியாமல், அந்த பிறக்க போகும் குழந்தையின் முகத்தை கூட பார்க்க முடியாமல் இறந்து போகிறார் கணவன் கர்ணன் அவர்கள். இதற்கு முக்கியமான காரணம் அவருடைய மனைவி. அதாவது அவர் மனைவி மண் பொன் மீது ஆசை கொண்டு அந்த ஆசையை வந்து பெறுவதற்காக தன்னுடைய கணவனை தவறான வழியில செயல்பட வைத்ததன் காரணமாகத்தான் இப்படி ஒரு இழப்பும் நேரிட்டது. சோ ஆசையே துன்பங்களுக்கு காரணம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இந்த படம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்க்கு இன்டர்மிஷன் வரதுக்கு கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் ஒரு கோவில் திருவிழாவை வந்து கொண்டாட இருப்பாங்க.
அப்படி தயாரா இருக்கும் பொழுது அங்க வந்து யுவன் சங்கர் ராஜாவோட ஒரு சூப்பரான பிஜிஎம் அண்ட் நம்மளோட நடிப்பு அரக்கன் சூரி. நான் ஏன் நடிப்பு அரக்கன் அவரை சொன்னேன் அப்படின்னு அந்த பிஜிஎம் கிட்ட நீங்க அவரோட ஆக்டிங் பாத்தீங்கன்னா புரிஞ்சுப்பீங்க. ஸோ அந்த பிஜிஎம் பிளஸ் வந்து நடிகர் சூரி அவர்களுடைய பயங்கரமான ஒரு நடிப்பு, இது ரெண்டுத்தையுமே இந்த சாமி வரும் அப்படின்னு நினைக்கிறவங்க இல்ல வந்து சைக்கலாஜிக்கலா ரொம்ப எமோஷனல் ஆயிடுவேன் நான், ஏதாவது ஒரு அழுகிற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்தாலோ இல்ல பயங்கரமான ஒரு கூஸ் பம்ப்ஸ் வந்து கிரியேட் பண்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் நடந்தாலும் நான் ரொம்ப ரொம்ப எமோஷனல் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்றவங்க தயவு செய்து அந்த சீனை பார்க்காதீங்க. ஏன்னா தேட்டர்ல பார்த்தவங்களுக்கு அதோட அந்த கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட் வந்து புரியும். நானே ஒரு நிமிஷத்துல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அந்த மாதிரி எல்லாம் எதுவும் ஆகாது. பட் ஒரு நிமிஷத்துல என் ஹஸ்பண்டே வந்து பயங்கரமா பயந்துட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு கூஸ் பம்ப்ஸ் ஆயிருச்சு, பயங்கரமா ஸ்வெட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதாவது அந்த சீனோட ஒன்றி போனதாலேயோ இல்ல வந்து நடிகர் சூரி அவர்களுடைய பிரம்மாண்டமான நடிப்பின் காரணமாகவோ தெரியல, அல்லது நம்மளோட இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா அவர்களுடைய தரமான பிஜிஎம்மா என்ன அதுக்கு ரீசன் தெரியல. பட் ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் வந்து அந்த இன்டர்மிஷன் சீன்ல கரெக்டா வந்து எல்லா மக்களுமே அதை. ஸோ எஸ், படத்தை பத்தி வந்து எவ்வளவு பேசியாச்சு. இன்னமும் நான் விட்டா வந்து படத்தோட கதையை சொல்லி முடிச்சிருவேன். அது அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டா இருக்காது. ஏன்னா நீங்க எல்லாருமே படத்தை பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். இந்த படத்தை பத்தி இது என்னம்மா இப்ப சமுதாயத்துக்கு ரொம்ப தேவையா அப்படின்னு நிறைய பேர் வந்து நினைக்கலாம், இல்ல நிறைய பேர் கமெண்ட் கூட பண்ணலாம். இது சமுதாயத்துக்கு தேவையா தேவையில்லையா அது எனக்கு தெரியலைங்க. ஆனா சினிமா அப்படின்னாலே வந்து ஒரு தவறான கண்ணோட்டத்திலே பார்க்கக்கூடிய நிறைய நபர்கள் இன்னமும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இந்த காலத்துல வர ஒரு சினிமா கூட நல்லா இல்லைங்க, ஃபேமிலியோட போய் பார்க்க முடியலன்னு நினைக்கிறீங்க. அப்படி நினைக்கிற நபரா இருந்தா நிச்சயமா இந்த படம் பாருங்க. ஃபேமிலியோட பார்க்கக்கூடிய ஒரு நல்ல தரமான மெசேஜ் சொல்லக்கூடிய ஒரு மூவியா கொடுத்திருக்காங்க. சோ சமுதாயத்துக்கு தகுந்த மாதிரியான நிறைய கருத்துக்கள், சமுதாயத்துக்கு தேவையான நிறைய கருத்துக்களை இந்த திரைப்படம் மூலியமா சொல்லியிருக்கிறார் டைரக்டர் துரை செல்வராஜ் அவர்கள். சோ கண்டிப்பா எல்லாரும் குடும்பத்தோட பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படம். பார்த்துட்டு நீங்களும் கமெண்ட் பாக்ஸ்ல உங்களோட ட்ரூ ரிவ்யூ கொடுங்க. Either you have to like or you don't like, அது நமக்கு வந்து விஷயம் கிடையாது. நீங்க என்ன யோசிச்சாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி பதிவில் உங்கள் அனைவரையும் நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் அன்பு தோழி Kallakurichi Seema. நன்றி, வணக்கம்.